சம்மந்தமே இல்லாத ரெண்டு பேர் உங்க வீட்டுக்குள்ள புகுந்து இந்த பாட்டு எனக்கு அந்த பாட்டு உனக்குன்னு பிரிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? ப்ரிசைஸாக இதே தான் நடந்தது Iran நாட்டுக்கு. 1907 ஆங்கிலோ ரஷ்யன் கன்வென்ஷன் படி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஒரு காலத்தில் பெர்ஷியா அப்படின்னு அழைக்கப்பட்ட Iran ரொம்ப பழமையான ஒரு நாகரிகம். 1900s பிகினிங்ல Iran பெரிய சாம்ராஜ்யம்லாம் இல்லை, சின்ன ஒரு பலகீனமான நாடு தான். காஜார் மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் Britain, Russia அப்படிங்கிற ரெண்டு பேரரசுகளோட கண்ணு Iran மேல விழுந்தது. ஆனா ஏன் ரஷ்யாவுக்கு வர்த்தகம் பண்ண ஈரானோட போர்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு, Britain உக்கு இந்தியா பக்கத்துல இருக்கிற எல்லா நிலங்களுமே வேணும் அவங்க பாதுகாப்பா இருக்க. அதனால 1907 ஆகஸ்ட் மாசம் ரஷ்யாவும் Britain உம் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுபடி Iran நாட்டை மூணா பிரிச்சுக்கிட்டாங்க, Iran அரசுக்கே தெரியாம. நார்தன் Iran ரஷ்யாவோட இன்ஃபுளுயன்ஸ், சதர்ன் Iran Britain ஓட இன்ஃபுளுயன்ஸ், நடுவுல ஒரு பஃபர் ஜோன் இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அந்த பஃபர் ஜோனும் அவங்களோட ட்ரேடுக்கான ஒரு சேஃப் ஜோனா யூஸ் பண்ணாங்க. ரேசிசம், Colonialism எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அந்த ஊர் அரசு கிட்ட கேட்கல, மக்கள் கிட்ட கேட்கல, இதுக்காக ஒரு போர் கூட பண்ணல. சும்மா பேப்பர்ல ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு ஈரானை அவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு ஜஸ்ட் ஒரு வருஷம் முன்னாடி தான் 1906ல Iran ஒரு டெமோக்ரஸியா மாற முயற்சி பண்ணுச்சு. ஒரு ஜனநாயக சட்டம் கொண்டு வந்து மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லப்படுற பாராளுமன்றம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா Britain உம் ரஷ்யாவும் Iran மன்னருக்கு நிறைய கடன் கொடுத்து அதை திருப்பி தர முடியாத நிலைமை உருவாக்கி 1907 ஒப்பந்தம் வந்ததுக்கு அப்புறம் அந்த டம்மி மன்னரை ஃபோர்ஸ் பண்ணி ஈரானோட டெமோக்ராட்டிக் பார்லிமெண்ட்டை கலைச்சிட்டாங்க. Iran மக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி Britain உம் ரஷ்யாவும் அவங்க மிலிட்டரியை உள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. அந்த ஊர்ல இருந்த தபால், கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே அவங்க ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. இவ்வளோ ஏன், அந்த நாட்டோட பிரதம மந்திரியை நியமிக்கணும்னா கூட Britain, ரஷ்யன் அம்பாசிடர்ஸ் ஒத்துக்கிட்டாதான் ஆச்சு அப்படிங்கிற நிலைமை வந்தது. உள்ளூர் மக்கள் போராட்டங்கள் செஞ்சு ஒன்றும் நடக்கல. 1908ல ரஷ்யாவோட சப்போர்ட்ல Iran மன்னர் முகமது அலி ஷாவே அவங்க நாட்டு பார்லிமெண்ட்டை குண்டு வச்சு தகர்த்திட்டாரு. கான்ஸ்டிடியூஷனே மொத்தமா இழுத்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈரான்ல எண்ணெய் கிணறுகள் தோன்றது, அதுல இருக்கிற ஆயில் எடுக்க ஃபுல் ரைட்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு காலனியை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அதை ஜோரா செஞ்சாங்க Britain உம் ரஷ்யாவும். ஒரு யுத்தம் நடக்கல, பெருசா ரத்தம் சிந்தல. ஆனா ரெண்டு கொலோனியல் பவர்ஸோட சதுரங்க ஆட்டத்துல Iran அப்படிங்கிற ஒரு நாடே சரிஞ்சிருச்சு. அதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான காரணங்கள், வீக்கான அரசும் ஆர்மியும், அப்புறம் நாடே கடன் அப்படின்ற டிராப்ல மாட்டினது. இது இன்னைக்கு உண்மை. எந்தெந்த நாடுகள் வீக்கா இருக்கோ, அளவுக்கு மீறி அதிகமா கடன் வாங்குதோ அதெல்லாம் அடிமைத்தனத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, Colonialism இன்னும் தொடருது, ஜஸ்ட் வேற ஃபார்ம்ல இருக்கு, அவ்வளவுதான்.